வணக்கம் அனைவருக்கும். PGTRB தமிழில் புதுக்கவிதை வரலாறுல ராஜமார்த்தாண்டன் அவருடைய வரலாறுல இருக்கிற வினாக்களை பார்க்கலாம். கண்டினியூவாக பார்க்கலாம். 19வது கேள்வி வரும். ஓசைநயம் சந்தம் எதுகை மோனைதான் கவிதைக்கு தலை தலை, அது இல்லாத கவிதை முண்டம் என்றவர். அதான் ஓசைநயம் சந்தம் எதுகை மோனைதான் கவிதைக்கு தலை, அது இல்லாத கவிதை முண்டம் என்றவர் கண்ணதாசன். அடுத்தது 20வது கேள்வி. நடக்கும் நடையெல்லாம் நடனமல்ல, அதற்கு தாளம் வேண்டும். மடக்கி எழுதும் வரிகளெல்லாம் கவிதையல்ல, அதற்கு யாப்பு வேண்டும் என்கின்றவர் அண்ணாமலை. அடுத்தது 21வது கேள்வி. யாப்பின்றி எழுதப்படும் எதுவும் கவிதையாக முடியாது என்கிறார் யார் அப்படின்னா ராய சொக்கலிங்கம். அடுத்தது 22வது கேள்வி. ஆத்மநாமை ஆசிரியராக கொண்டும் அவருக்கு பின் ஞானக்கூத்தனை ஆசிரியராக கொண்டு நடந்த இதழ் லா. 23வது கேள்வி. பிரமிளை ஆசிரியராக கொண்டு வெளிவந்த இதழ் படிமம். 24வது கேள்வி பெறும். சுந்தர ராமசாமியின் இரண்டாவது கவிதை தொகுப்பு யாரோ ஒருவனுக்காக. 25வது கேள்வி. விக்ரமாதித்யனின் முதல் கவிதை தொகுதி. விக்ரமாதித்யனினுடைய முதல் கவிதை தொகுதி ஆகாசம் நீல நிறம். ஆகாசம் நீல நிறம். 26வது கேள்வி. 1983இல் பிரம்மராஜன் தொடங்கிய இதழ் மீட்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை அப்படியே போடுங்க. ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கூட பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.